எதுக்காக வந்து புரட்டாசி மாதம் வந்து பெருமாளுக்கு வந்து உரிய மாதமாக கொண்டாடப்படுறோம் அப்படின்னாக்கா, சூரியன் வந்து 12 ராசிகளில் வந்து ஒவ்வொரு மாதங்கள்லையும் ஒரு ஒரு ராசியில வந்து சஞ்சாரம் செய்வார். அதுபோல் இந்த புரட்டாசி மாசத்துல வந்து கன்னியா ராசியில வந்து சஞ்சாரம் செய்வதனால தான் வந்து புரட்டாசி மாதம். இந்த சூரியனுடைய இந்த சஞ்சாரம் செய்யக்கூடிய புரட்டாசி மாசத்துல கன்னியா ராசியோடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா புதன் கிரகம் தான். அதிகிரகம் வந்து புதன் கிரகம் தான். இந்த புதன் கிரகத்தோடைய அதிதேவதை யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா எம்பெருமான் பெருமாள் தான். அதனால தான் வந்து புரட்டாசி மாதம் பெருமாளுக்குரிய மாதமாக நம்ம வந்து கொண்டாடப்படுறோம். அது மட்டும் இல்லாமல் புரட்டாசி மாதம் வந்து புதனுடைய கிரகங்களுடைய நிழல் வந்து நம்மளுடைய பூமியில படுறதுனால சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதம் வந்து ஒரு மந்தமாக இருக்கும். எந்த ஒரு பொருளும் வந்து சீக்கிரமாக வந்து மசியாது. நம்ம சாப்பிடக்கூடிய வந்து பொருள்லாம் வந்து கொஞ்சம் லைட் ஃபுட்டாக நம்ம எடுத்துக்கணும். அதனால் வந்து நம்ம வந்து அசைவ சாதனம் சாப்பிட்டோம்னாக்கா, அறிவியல் ரீதியாக அசைவ சாதனம் சாப்பிட்டோம்னாக்கா அது சீக்கிரமாக ஜீரணமாகாது. அதனால தான் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் நம்ம வந்து எல்லாமே வந்து லைட் ஃபுட்டாக எடுத்துக்கிறோம்.